அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கருத்து கணிப்புகள் சொன்னது நடந்ததா? கடந்த 3 ஆண்டுகளில் நடைபெற்றது ஒரு பார்வை. கடந்த 2 மாதங்களுக்கு மேலாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலானது இன்றுடன் முடிவுக்கு வருகிறது. கடந்த ஏப்ரல் 19ஆம் தேதி தொடங்கிய மக்களவைத் தேர்தலின் கடைசி வாக்குப்பதிவு 43 நாட்களுக்கு பிறகு இன்று ஜூன் 1ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. தேர்தல் முடிந்த அடுத்த நொடியே இந்தியா முழுவதும் உள்ள மக்கள் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் என்ன முடிவுகள் வெளியாகும் என ஆவலுடன் காத்திருப்பார்கள். அதில் கிட்டத்தட்ட எந்த கட்சி அடுத்த 5 வருடங்கள் நம்மை ஆட்சி செய்ய முடியும் என்று தெரிந்துவிடும். இருப்பினும் தேர்தல் முடிவுகள் வருகின்ற ஜூன் 4ஆம் தேதி வெளியாக இருக்கிறது. தேர்தல் முடிவுக்கு முன்பாக இந்த தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் பல வேட்பாளர்களுக்கு மகிழ்ச்சியையும் சோகத்தையும் கொடுக்கலாம். கடந்த 2 தேர்தல்களில் பாஜகவின் ஆதிக்கமே அதிகமாக இருந்து வருகிறது. குறிப்பாக 2014 மற்றும் 2019 ஆகிய 2 மக்களவைத் தேர்தல்களிலும் நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. 2014ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் 7 முதல் மே 12 வரை நடைபெற்றது. இதன் முடிவுகள் மே 6ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. இதேபோல் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் 11 முதல் மே 19ஆம் தேதி வரை நடைபெற்றது. இதன் முடிவுகள் மே 23ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. 2014இல் மோடி அலை வீசியது. இதனால் 2014ஆம் ஆண்டில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 283 இடங்களையும் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 105 இடங்களையும் பெறும் என்று 8 கருத்து கணிப்புகள் கணித்திருந்தன. அந்த ஆண்டு மோடி தலைமையிலான பாஜக அனைவரின் கணிப்புகளையும் பொய்யாக்கி பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி 336 இடங்களை பெற்று அசத்தியது. அதே சமயம் காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெறும் 60 இடங்களை மட்டுமே பிடித்திருந்தது. இதில் பாஜக தனித்து 282 இடங்களிலும் காங்கிரஸ் 44 இடங்களிலும் வெற்றி பெற்று இருந்தன. 2019ஆம் ஆண்டு கருத்து கணிப்பு சொன்னது என்ன, நடந்தது என்ன? 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலிலும் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 306 இடங்களையும் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 120 இடங்களையும் பெறும் என்று 13 கருத்து கணிப்புகள் கணித்திருந்தன. ஆனால் இதை மீறி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 353 இடங்களை பிடித்து மீண்டும் ஆட்சி அமைத்தது. காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வெறும் 93 இடங்களை மட்டுமே பெற்றிருந்தது. இதில் பாஜக 303 இடங்களில் தனித்தும் காங்கிரஸ் கட்சி வெறும் 52 இடங்களில் தனித்தும் வெற்றி பெற்று இருந்தன. 2009ஆம் ஆண்டு நடந்தது என்ன, கணித்தது என்ன? 2009ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலை பொறுத்தவரை தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணிக்கு 195 இடங்களும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு 185 இடங்களும் கிடைக்கும் என கூறப்பட்டது. ஆனால் இந்த தேர்தலில் காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி 262 இடங்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி 158 இடங்களிலும் வெற்றி பெற்று இருந்தது. இதில் காங்கிரஸ் மட்டும் தனித்து 206 தொகுதிகளிலும் பாரதிய ஜனதா கட்சி தனித்து 116 இடங்களிலும் வெற்றி பெற்று இருந்தன. இப்படி இறுதியாக நடைபெற்ற 3 தேர்தல்களிலும் கருத்து கணிப்புகள் அனைத்தும் 100% நடந்ததாக தெரியவில்லை. கருத்து கணிப்புகளில் 100க்கு 30லிருந்து 40 அல்லது 50% வரையிலேயே நடந்துள்ளது. கருத்து கணிப்புகள் அனைத்தும் உண்மை என்று நாம் நம்பிவிட முடியாது. நன்றி.